வணக்கம், இது பிராண்டி செய்திகள். தமிழகம் முழுவதும் பொங்கல் விழா உற்சாகமாக தொடங்கிவிட்ட நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay திடீரென தனது அதிகாரப்பூர்வ பொங்கல் கொண்டாட்டங்களை ரத்து செய்திருப்பது தொண்டர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுக்கு ஏன் கட்சி நடத்திக்கிட்டு என சில தரப்பினர் விமர்சிக்க, Vijay எடுத்த முடிவு சரிதான் என ஆதரவாளர்கள் வாதிடுகின்றனர். உண்மையில் நடந்தது என்ன? Vijay ஏன் இந்த முடிவை எடுத்தார்? முழு விவரம் இதோ. கடந்த செப்டம்பர் மாதம் கரூரில் நடைபெற்ற தவெக மாநாட்டின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த சோகம் இன்னும் நீங்கவில்லை. இந்த சம்பவம் தொடர்பாக டெல்லி சிபிஐ அதிகாரிகள் விஜய்க்கு சம்மன் அனுப்பி கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் சுமார் 7 மணி நேரம் தீவிர விசாரணை நடத்தினர். இந்த சோகமான சூழலிலும் சிபிஐ விசாரணையின் அழுத்தத்திலும் இருக்கும் Vijay இப்போதைக்கு ஆரவாரமான கொண்டாட்டங்கள் வேண்டாம் என தனது நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக தெரிகிறது. மேலும் விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் தணிக்கை குழுவின் சிபிஎஃப்சியின் கெடுபிடிகளால் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாமல் தள்ளிப்போனதும் ரசிகர்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. பொங்கல் விழா ரத்து குறித்த பின்னணி இதோ. மரியாதை மற்றும் துக்கம். கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக பிரம்மாண்ட பொதுக்கூட்டங்கள் மற்றும் கலை நிகழ்ச்சிகளை Vijay தவிர்த்துள்ளார். சமத்துவ பொங்கல். பொது விழாக்கள் ரத்து செய்யப்பட்டாலும் சேலம் போன்ற சில மாவட்டங்களில் தவெக நிர்வாகிகள் சமத்துவ பொங்கல் என்ற பெயரில் எளிய முறையில் கொண்டாடி வருகின்றனர். விஜயின் வாழ்த்து. தனது எக்ஸ் தளத்தில் மட்டும் மக்களுக்கு பொங்கல் வாழ்த்து தெரிவித்துள்ள Vijay தான் நேரடியாக கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகள் எதையும் அறிவிக்கவில்லை. சிபிஐ விசாரணை ஒருபுறம், பட ரிலீஸ் சிக்கல் மறுபுறம் என Vijay நெருக்கடியில் இருந்தாலும் பொங்கலுக்கு பிறகு சேலத்தில் ஒரு பிரம்மாண்ட மாநாட்டின் மூலம் மீண்டும் களமிறங்க அவர் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விஜயின் இந்த அமைதி புயலுக்கு முன்னால் இருக்கும் அமைதியா? பொறுத்திருந்து பார்ப்போம். இது குறித்த கூடுதல் அப்டேட்டுகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் BRANDY GIRY.